அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடைபெற இருக்கிற ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திரு ஆடிப்பூர திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பூமி பிராட்டியாம் ஸ்ரீ ஆண்டாளின் திரு அவதார தினமான ஆடிப்பூர நன்னாளை கொண்டாடும் விதமாக ஸ்ரீ ஆண்டாள் திரு ஆடிப்பூர திருவிழா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 4ஆம் தேதி 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை தசமி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் கடக லக்னத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆடி மாதம் 15ஆம் தேதி 31/7/2025 வியாழக்கிழமை புஷ்பயாகம் வரை மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. 28/7/2025 ஆடி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமையன்று காலை 9:10 மணி அளவில் திருவாடிப்பூர தேரோட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொள்வோம். அருள்மிகு ஆண்டாள் ரெங்கமன்னாரின் ஆசியை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.